ஜெர்மனியில் ஈழத் தமிழர்கள் அதிகளவில் வாழும் பகுதியில் பயங்கரம், சான்ஸ்லர் வெளியிட்ட தகவல். ஜெர்மனியில் ஈழத்தமிழர்கள் அதிகளவு வாழும் மேற்கு சாலிங்கன் நகரில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் தொடர்பில் சான்ஸ்லர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் தனது வருத்தத்தை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர், மேலும் ஐந்து பேர் படுகாயம் அடைந்தனர். சந்தேக நபரை கண்டுபிடிப்பதற்காக போலீசார் பாரிய தேடுதல் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாகவும் அதற்காக பொதுமக்களின் உதவியை கோரியிருந்ததாகவும் போலீஸ் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சோலிங்கன் நகரின் அறுநூற்று ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் ஒரு திருவிழாவில் ஒருவர் வழிப்போக்கர்களை கத்தியால் கொத்தினார். உள்ளூர் செய்தித்தாள் மூன்று பேர் கொல்லப்பட்டதாகவும் மற்றவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக செய்தி வெளியிட்டது. ஒன்பது பேரின் உயிரை காப்பாற்ற துணை மருத்துவர்கள் போராடி வருவதாக விழா இணை அமைப்பாளர்களில் ஒருவரான பிலிப் முல்லர் கூறினார். இந்த தாக்குதலை அடுத்து சோலிங்கன் நகரம் தனது அறுநூற்று ஐம்பதாவது ஆண்டு விழாவை முற்றிலுமாக ரத்து செய்துள்ளது. நேற்றும் இன்றும் திட்டமிடப்பட்ட நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சோலிங்கன் நகரம் சனிக்கிழமை அறிவித்துள்ளது. தாக்குதலை தொடர்ந்து நகர மையத்தை விட்டு வெளியேறுமாறு குடியிருப்பாளர்களை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். இந்த சம்பவத்தை அடுத்து நகரங்களில் கத்திக்குத்து வன்முறை அதிகரிப்பதை எதிர்த்து போராடுவதற்கான அழுத்தம் அதிகரித்துள்ளதாக சான்சலர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் தெரிவித்துள்ளார். சனிக்கிழமையன்று பயங்கரமான நிகழ்வால் தான் அதிர்ச்சி அடைந்ததாக அவர் தெரிவித்தார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் குற்றவாளியை விரைவாக பிடித்து சட்டத்தின் மூலம் தண்டனை வழங்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் மற்றும் இரண்டு ஆண்கள் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.